அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் பதினேழாம் தேதி பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மற்றொரு புறம் பார்க்கும்போது எதிர்பார்த்த சில தகவல்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாமதமாக தாங்க வரும். உடன் இருப்பவர்களிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுக்கிறத தவிர்ப்பது நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கிறதுடன் அவர்கள் மூலமாக சில நேரங்களில் உங்களுக்கு உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கவனக்குறைவாக எந்த வேலையையுமே செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வியாபாரத்தில் வந்து சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் சவால்களையும் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. முயற்சிகள் ஒரு முறையில் வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படத்தக்கூடாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் அவசியம். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆகக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. தினமும் பத்து நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. கண்டிப்பாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாங்க இருக்கும். நினைச்சது எல்லாம் நடக்கும், அப்படி நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சில நேரத்துல உங்களுக்கு எழலாங்க. இருப்பினும் வந்து பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு செயல்களுக்கும் காரியத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான முயற்சிகள் வந்து தேவைப்படுங்க. கொஞ்சம் நீங்கள் கடின க கடினமாக இருக்க வேண்டியதும் கடினமான உழைப்பை வந்து கொடுக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். சில தோல்விகளும் இந்த காலகட்டத்தில் வரதான் செய்யும், சில தடைகளும் வரதான் செய்யும். அது எல்லாத்தையுமே கடந்து செல்லும் போது தான் இனிமையான நாட்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சிறு விரிசல் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுப செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. மனது கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. மன திருப்தியை நன்றாக உணர்வீங்க ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து நிதி நிலைமை வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனையும் அது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. பதட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யும். எல்லா விஷயங்களும் கஷ்டங்கள் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே நேரத்தில் வந்து தடைகளையும் விரக்தியையும் ஒரு சில நேரத்தில் நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து மனதை அது அது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுடைய மனதை நீங்கள் இப்போதில் இருந்தே தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வேலை அப்படி இல்லைன்னா தொழிலில் வந்து தீவிரம் காட்டி செயல்படுவது, குடும்பத்தில் வந்து வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதார சிக்கல்கள் வந்து பெரிதாக இருக்காதுங்க. இருந்தாலும் திடீர் செலவு அப்படி இல்லைன்னா திடீர் நஷ்டம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நே இந்த நேரத்தில் வந்து தொழில் ரீதியான நெருக்கடிகள் அது ஏற்படுங்க. சில நேரங்கள், அதாவது இந்த காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த நெருக்கடிகள் வந்து விலக ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான நெருக்கடிகள் வந்து இருக்கத்தான் செய்யும். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் பண வரவில் வந்து தடைகள் அப்படி இல்லைன்னா தாமதத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அளவில் வந்து பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருக்காது அப்படின்னாலும் திடீரென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படி இல்லைன்னா விரக்தியால் புதிதாக ஏதாவது செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காம தவிர்த்து கொள்ளுங்க. வணிகம், தொழில், வணிகம், வேலை அப்படின்னு வரும் பொழுது இந்த விஷயங்கள் பெரிதாக சிக்கல்கள் ஏற்படாது அப்படின்னாலும் கூட திடீரென்று ஏதாவது யோசனை தோன்றி புதிய முயற்சிகள் அப்படி இல்லைன்னா மாற்றங்களை முயற்சி செய்யறது எதிர்பார்க்கக்கூடிய பலனை கொடுக்காது. அதனால கொஞ்சம் கவனமா இருப்பது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணி இடத்துலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி நெருக்கடிகளை கொடுத்தாலும் கூட இந்த காலத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதிய வாய்ப்பு, தொழில் லாபம் உள்ளிட்டவை வந்து கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஏற்பட தான் செய்யும். அதை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். ஏன்னா தொழிலையும் சரி, உங்களுடைய உத்தியோகம் பணியிடத்தில் சரி, வேலையில் கொஞ்சம் நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். பிறரால் உயரதிகாரிகள் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா சக பணியாளர்களும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் ஈடுபாடோடு எச்சரிக்கை உணர்வோடு நடக்கணும். அதிலும் குறிப்பாக திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து எதெல்லாம் ரொம்ப பிரச்சனை கொடுத்ததோ அதெல்லாம் ஓரளவுக்கு வந்து முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாகவும் அடுத்த இருபத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இருந்தாலும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சு சுப செலவுகள் வந்து ஏற்படுங்க. அதாவது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதன் காரணமாக சுப செலவுகள் வந்து அதிகரிக்கவும் செய்யும். ஆரோக்கிய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக கவனித்து விடுங்க. உரிய மருத்துவரை அணுகி அதற்குரிய மருந்துகளை உட்கொள்ள பாருங்க. அதே மாதிரி நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாகத்தாங்க இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேராம இழுபறியாகவும் இருக்கலாம். ஒன்றுக்கு இரண்டு முறை அலைய வேண்டிய சூழ்நிலை ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அலைச்சல் அலட்சியமோ அல்லது தேவையில்லாத கோபமோ எந்த ஒரு விஷயத்திலையுமே இருக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி வீட்டில் மனைவியிடமோ பிள்ளைகளிடமோ முன்கோபத்தை காட்டிடாதீங்க. மேலதிகாரிகளிடமோ முன்கோபத்தை காட்டக்கூடாது. கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை திருப்பி தர்றதுல சிரமங்கள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி கடன் கொடுத்தவன் முன்னே போய் நின்று தைரியமாக பேச பாருங்க. ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசும்போது பிரச்சனைகள் குறைய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வேலையிலையும் சரி தொழிலையும் சரி கவனம் அதிக அளவில் இருக்கணும். செலவை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. பிரச்சனைகளை முடிப்பதற்கு உண்டான வழியை தீவிரமாக தேடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி இந்த காலம் கொஞ்சம் மந்தமாகத்தாங்க செல்லும். நிறைய வேலைகளை செய்ய முடியாத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலக வேலை, வீட்டு வேலை, வியாபாரத்தில் இருக்க வேலை எல்லாவற்றையுமே நிலுவையில் வச்சிடுவீங்க. பிறகு செய்யலாம், அப்புறம் செய்யலாம் அப்படின்னு ஒரு மூட்டை வேலையை சேர்த்துடுவீங்க. உங்களை பார்க்கும்போது எந்த வேலையை முதல்ல செய்யறது அப்படின்னு திக்கி திணறக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உண்டாகவும் செய்யலாம். அதனால் துவக்கத்தில் இருந்தே சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அன்றாட வேலையை அன்றாட முடிப்பவர்களுக்கு இந்த காலம் ஒரு அருமையான நல்லது காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு நல்லது வேணுமா அல்லது தலைமை தலை மேலே சுமக்கக்கூடிய பாரம் வேண்டுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் தான் முடிவு செய்யணும். அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை மூட்டை கட்டி போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலையை செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. கொஞ்சம் உஷாராக செயல்படுவது அவசியம். மொத்தத்தில் இந்த காலம் பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் தங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த நேரத்தை கொஞ்சம் பார்த்து நிதானமாக பொறுமையுடன் கடக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு தருணமாக இருக்கப்பெறுகிறது.